வாழ்க்கையே இவ்வளவுதானா? நாட்டையே அதிர்ச்சியில் உறைய வைத்த அகமதாபாத் விமான விபத்தில் மனதை ரணமாக்கும் விஷயங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 242 பேருடன் லண்டனுக்கு ஜூன் 13ஆம் தேதி மதியம் சரியாக 1:38 மணிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 171 திடீரென விபத்துக்குள்ளானது. இந்த விமானம் புறப்பட்ட சில நொடிகளிலேயே அந்த விமானத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனையால் விமான நிலையத்துக்கு அருகில் மேகானி நகர் என்ற குடியிருப்பு பகுதியில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரியில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஆபத்தை உணர்த்தும் விதமாக விமானியிடமிருந்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு மேடே எனும் அபாய அழைப்பு வந்ததும் அந்த அறை முழுவதும் பரபரப்பும் பதற்றமும் தொற்றிக்கொண்டது. மோதிய உடனேயே அந்த விமானத்தில் மளமளவென தீப்பிடித்து எரிந்த நிலையில் விமானத்தின் வால்பகுதி மருத்துவக் கல்லூரியின் ஹாஸ்டல் கட்டிடத்தின் உணவு அருந்தும் அறை மீது மோதி மற்ற பகுதிகள் ஆங்காங்கே சிதறிக் கிடந்தன. வெகு தூரத்துக்கு செல்ல வேண்டியிருந்ததால் அதிக எரிபொருள் இருந்ததன் காரணமாக விமானத்தில் தீ பற்றி கொழுந்து விட்டு எரிந்ததால் மீட்பு படையினர் அதன் அருகே செல்லவே சிரமமாக இருந்தது. மேலும் மருத்துவக் கல்லூரியின் உணவு விடுதியில் விமானம் மோதியதால் அந்த கட்டிடம் பெருமளவில் சேதமடைந்தது. அங்கு மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர்கள் இடிபாடுகளில் சிக்கினர். அதன் பின்னர் கீழே விழுந்த அந்த விமானம் நொறுங்கி போனது. இந்த விமானத்தில் இந்தியாவைச் சேர்ந்த 169 பேரும், பிரிட்டனைச் சேர்ந்த 53 பேர், போர்ச்சுகலைச் சேர்ந்த 7 பேர், கனடாவைச் சேர்ந்த ஒருவர் என மொத்தம் 230 பேர் பயணம் செய்தனர். 2 பைலட்டுகளும் 10 விமான சிப்பந்திகள் என 12 விமான ஊழியர்களுடன் மொத்தமாக 242 பேர் இருந்தனர்.
இந்த கோர விபத்தில் 241 பயணிகளும் மேலும் பலரும் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டலில் விமானம் விழுந்ததில் அங்கிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சிலரும் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விமானத்தில் ஒரு அதிசய நிகழ்வாக அதில் பயணித்த ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் பிழைத்துள்ளார். விமானத்தின் 11A இருக்கையில் பயணித்த பிரிட்டன் குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் விமானம் ஆபத்தில் சிக்கியதை புரிந்து கொண்டு விமானம் தரைக்கு அருகே வந்து சரியாக மோதும் நொடியில் சுதாரித்து விமானத்தில் ஏற்பட்ட பிளவை பயன்படுத்தி அதன் வழியாக தரையில் எகிறி குதித்து காயங்களோடு உயிர் பிழைத்துள்ளார். அதேபோல் லண்டன் செல்லும் விமானத்தை போக்குவரத்து நெரிசல் காரணமாக கடைசி நேரத்தில் தவறவிட்ட பூமி சௌஹான் என்ற பெண்ணும் விபத்திலிருந்து தப்பியுள்ளார். குஜராத் முன்னாள் முதல்வரும் பாஜக தலைவருமான விஜய் ரூபானி லண்டனில் உள்ள தனது மகள் வீட்டுக்கு சென்று 6 மாதமாக அங்கிருக்கும் தனது மனைவியை அழைத்து வருவதற்காக சென்ற நிலையில் அவர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். 1206 என்ற நம்பரை தனக்கு அதிர்ஷ்டமானது என கருதி வந்த விஜய் ரூபானி 12வது இருக்கையை புக் செய்து பயணித்துள்ளார். கடைசியில் அவர் உயிரிழந்த தேதியே 12ஆம் தேதி 6வது மாதம்தான் என்பதை சோசியல் மீடியாவில் சோகத்துடன் பகிர்ந்து வருகின்றனர். லண்டனில் மென்பொருள் பொறியாளராக பணியாற்றும் பிரதிக் ஜோஷி, அவரின் மனைவியும் மருத்துவருமான கோமி வியாஸ், 5 வயதில் இரட்டை பெண் குழந்தைகள் மற்றும் ஒரு குழந்தை என 3 குழந்தைகள் உட்பட ஒரு குடும்பத்தில் 5 பேர் உயிரிழந்திருப்பது அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விமானத்தில் பயணித்தவர்களுள் ராஜஸ்தானின் பலோதரா மாவட்டத்தில் உள்ள அரபா கிராமத்தைச் சேர்ந்த குஷ்பு ராஜ்புரோஹித்தும் ஒருவர். இவருக்கு கடந்த ஆண்டு ஜனவரியில்தான் திருமணம் நடைபெற்றது. இவரது கணவர் மன்போல் சிங் லண்டனில் படித்து வருகிறார். இந்த நிலையில் திருமணத்திற்கு பிறகு முதல் முறையாக கணவரை சந்திக்கவிருந்த குஷ்புவும் இந்த விமான விபத்தில் பலியாகி இருக்கிறார். இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜேமி ரே மீக் என்ற இளைஞர் இந்திய பயணத்தை முடித்துக்கொண்டு தாயகம் திரும்ப இருந்த நிலையில் விமான விபத்தில் உயிரிழந்தார். அவர் கடைசியாக அகமதாபாத் விமான நிலையத்தில் தனது நண்பருடன் அமர்ந்தபடி குட்பை சொன்ன வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அதில் விமானம் புறப்படுவதற்கு சற்று முன்பு அவர்கள் இருவரும் சிரித்த முகத்துடனும் வீடியோ எடுத்துள்ளனர். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டம் கோழஞ்சேரி புல்லாடு பகுதியைச் சேர்ந்த செவிலியரான ரஞ்சிதா ஓமனில் 9 ஆண்டுகள் பணியாற்றிய நிலையில் கடந்த ஓராண்டாக லண்டனில் நர்ஸாக பணியாற்றியுள்ளார். அண்மையில் இவருக்கு கேரள அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் சொந்த ஊரான கோழஞ்சேரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் வேலை கிடைத்ததால் லண்டன் சென்று வேலையை ராஜினாமா செய்துவிட்டு திரும்பலாம் என புறப்பட்டு சென்றபோது விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார். நாக்பூரைச் சேர்ந்த யாசா காம்தார், அவரின் மகன் ருத்ரா மற்றும் யாஷாவின் மாமியார் ரக்ஷா ஆகியோர் லண்டனில் உயிரிழந்த அவரின் மாமனாரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக புறப்பட்ட போது விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளனர்.